Hi, good morning to everybody. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற song வந்து விழியே கதை எழுது கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் காற்றே உனக்காகவே நான் வாழ்கிறேன். இந்த பாட்டை நிறைய கேட்டிருப்பீங்க எல்லாரும். கேஜே ஜேசுதாஸ், சுசீலா அம்மா. படம் வந்து உரிமை குரல். நடிச்சிருக்கவங்க the great எம்ஜிஆர் and then லதாமா. இது வந்து எல்லாரும் இந்த படத்தோட டைரக்டர் பேர் கேட்டால் எல்லாரும் அந்த காலத்தில் ஆச்சரியப்பட்டு போனாங்க. படம் வந்து டைரக்ட் பண்ணது ஸ்ரீதர். ஸ்ரீதர் சாரா எம்ஜிஆரை வச்சா? ஸ்ரீதர் சாருக்கும் எம்ஜிஆருக்கும் சரிப்பட்டு வருமா? இது ஒரு பெரிய கொஸ்டின். ஏன்னா வந்து ஸ்ரீதர்னா கல்யாண பரிசு, நெஞ்சில் ஒரு ஆலயம், நெஞ்சம் மறப்பதில்லை, அப்புறம் சுமை தாங்கி, இது மாதிரி ஒரு வெரைட்டிஸாக அவரோட பாணியே தனி. அவர் போய் எப்படி எம்ஜிஆரோட படத்தை, எப்படி எம்ஜிஆரோட படம்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஃபைட் வேணும், எம்ஜிஆருக்குன்னு ஒரு தனி முத்திரை இருக்குது, அதெல்லாம் வந்து கெடாத அளவுக்கு அந்த கேரக்டர்ஸ் பண்ணணும். இது என்ன எப்படி ஆகும் அப்படின்லாம் தெரியல. ஆனால் ஸ்ரீதர் வந்து ஒரு படம் வந்து எம்ஜிஆர் வந்து ஸ்ரீதருக்கு இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்காரு. After a long gap Sridhar வந்து எம்ஜிஆருக்காக வேண்டி ஏதோ I think ஒரு தெலுங்கு ரீமேக்குன்னு நினைக்கிறேன். I think Shobhan Babu யாரோ நடிச்சிருக்க படம் தான் நினைக்கிறேன். நான் தெலுங்கில் வந்து ஒரு சில சீன்ஸ் பார்த்துருக்கேன். சரின்னு இந்த படத்தை எடுத்து எல்லாம் பண்ணிட்டாங்க. வழக்கம் போல் சாங்ஸ்லாம் வந்து வாலி சில சாங்ஸ்லாம் எழுதியிருக்காரு. அப்போது கண்ணதாசனுக்கும் எம்ஜிஆருக்கும் வந்து ஒரு சிறு ஊழல் மாதிரி கொஞ்சம் சண்டை. இவங்க ரெண்டு பேரும் இருந்துகிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தோம்னா என்னன்னா ரெண்டு பேரும் வெவ்வேறு கட்சி, அதுதான் அங்கே பிரச்சனை. அதனால் கவிஞர் வந்து இந்த படத்துக்கு பாடல் எழுதுறதுக்கு எம்ஜிஆர் அனுமதிக்கலைன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் எம்ஜிஆர் படத்தெல்லாம் வந்து ஒரு கனவு சீன் ஒன்று எப்போவுமே போடுவார். பல்லாண்டு வாழ்களை கூட பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த போய் வா நதி அலையே மாதிரி. அதாவது எம்ஜிஆர் வந்து கனவு கன்றாப்பில் எடுக்க மாட்டாங்க. எம்ஜிஆரை காதலிக்கிற நாயகிகள் வந்து கனவு கன்றாப்பில் எடுப்பாங்க. இந்த படத்துலையும் அந்த மாதிரி ஒரு சீன் வைக்கும்போது ஸ்ரீதர் வந்து கொஞ்சம் அசைஞ்சு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். I think விநியோகஸ்தருக்கெல்லாம் படத்தை போட்டு காட்டும்போது எம்ஜிஆர் படத்தில் அந்த மாதிரி ஒரு சாங்ஸ் வைப்பாங்களே, இது என்ன இது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, அந்த